சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து கந்தர் அலங்காரம் பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்டில் பின் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்போ அதையும் பாருங்க. காப்பு பாடலோட பொருள் விளக்கம் பார்த்தாச்சு. இன்னைக்கு பட்டறிவு உரைத்தல் இந்த பாடலோட பொருள் விளக்கம் பார்ப்போம். நான் முன் பிறவில தவம் புரியாதவன். அதனால இந்த பூமியில துன்ப சேரான கடலை விழுந்து கடந்து செல்ல எனக்கு வழிகாட்டினது நீதான். நெஞ்சடையில கங்கை, பாம்பு, கொன்றை, தும்பை, பிறை இது எல்லாத்தையும் அணிந்த சிவபெருமானே, அருளோட உருவே உன்னோட திருவருள் எனக்கு எப்படி கிடைச்சது? பாடல் இரண்டின் பொருள் விளக்கம். கொடிய வினைகளை போக்கி மறுபடியும் பிறக்காதபடி முருகப்பெருமானோட திருவருளை நான் திருப்புகழா பாட எழுத்து பிழைகள் இல்லாம அன்போடனும் இடைவிடாமல் படிக்கவும் அருள் கொடுக்கிறது நீதான். அனல் உண்டாக்கக்கூடிய கண்களை உருட்டி யமன் வீசக்கூடிய பாச கயிற்றை நான் தாங்கிக்க மாட்டேன். இந்த திருப்புகழை பாடுறவங்களும் சரி, பாடுறதுக்காக முயல்றவங்களும் சரி, யம பயமற்று வாழலாம். பாடல் மூன்றின் பொருள். முப்புறம் எரித்தவன் சிவன். அவனோட மகன் முருகப்பெருமான் கூரிய வேல் படை கொண்டு கிரௌஞ்ச மலையை தூளாக்கி அழித்தான். அதுக்கப்புறமா அரக்கர்கள் படையும் அழிஞ்சது, தேவலோகமும் காப்பாற்றப்பட்டது. பாடல் நான்கின் பொருள் விளக்கம். தேவர்களை காக்கிறதுக்காக படையோட போய் திருட்டுத்தனமும் கொடூரமும் கொண்ட சூரபத்மனோட உடல்ல ரத்தம் வடிகிற மாதிரி வேலை பாய்ச்சி அவனை அழிச்ச அடலேரே, உன்னை தியானிக்காமலும் உன்னை சிந்திக்காமலும் புது மலர் கொண்டு உன்னோட திருவடிகளை வணங்காமலும் இருந்தா என்னோட புலன்கள் எல்லாமே துன்பத்தை தான் கொடுக்குது. பாடல் ஐந்தின் பொருள். பொற்பாவையான உமாதேவி உயிர்களோட ஆணவ மலம் நீங்க காப்பாற்றுறா. அவ கிட்ட ஞானப்பாலை உண்டு சரவண பொய்கையில தாமரை தொட்டில்ல வளர்ந்தவர் தான் முருகப்பெருமான். கார்த்திகை பெண்கள் 6 பேர்ல தாய்ப்பாலை விரும்பி உண்பவன் கடலும் கிரௌஞ்ச மலையும் சூரபத்மனும் கடலும் அழுதுது. முருகன் குழந்தை அப்படின்றதுனால அவனும் அழுதான். உலக மக்கள் இந்த குறிஞ்சி கிழவனை போற்றி பாடுகிறாங்க. பாடல் ஆறின் பொருள். திணையை காக்கக்கூடிய வள்ளியம்மையை தழுவக்கூடியவன் தான் முருகப்பெருமான். அதுபோல உள்ளன்புடன் நேசிக்கக்கூடிய அடியார்களோட நெஞ்சங்கள்ல தித்திப்பவனும் அவனே. அவன் நினைத்தாலே பேரின்பம் தோன்றும், தேன் போன்ற இன்பம் பெருகும். அதுக்கு முன்னாடி கரும்பும் தோற்று போகும், செந்தேனும் புளித்து கசந்து விடும். இதுதான் பாடல் ஆறோட பொருள் விளக்கம். பாடல் ஏழின் விளக்கம். அரக்கர்களோட மார்பில ரத்தமாகிய குளத்துல குதித்து மகிழ்ந்து பேய்கள் கூத்தாட வேல் வீசிய முருகப்பெருமானே, இந்த உலகத்துல மூடத்தனமான காரியங்களை செஞ்சு துன்ப நோயில கிடக்கக்கூடிய என்னோட மயக்கத்தை நீ அறிஞ்சிக்க மாட்டாயா? பாடல் எட்டின் பொருள். ஒளி பிளம்பான சிவபெருமான் கிட்ட தோன்றினவன் தான் முருகன். அவன் பேரறிவான மலையோட உச்சியில இருப்பவன். அவன் எனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய தேனை போன்றவன். ஆதியில் வெட்ட வெளியில தோன்றின அருவத்தினை தன்னகர் இல்லாத ஒன்றை நான் தெளிவடையும்படி ஆறு முகத்தோட சொன்ன அந்த குருவை வணங்குகிறேன். பாடல் 9இன் பொருள். தேன் சர்க்கரை பாகு அப்படின்னும் உவமை சொல்ல முடியாத தெய்வத்தன்மை கொண்டதுதான் அந்த வள்ளியம்மையோட வாய்ச்சொல். அந்த அம்மையோட கணவன் முருகன் எனக்கு அறிவுறுத்திய ஒன்றை எந்த தன்மை உள்ளது அப்படின்னு என்னால சொல்ல முடியல. அது வானமும் இல்ல, காற்றும் இல்ல, மண்ணும் இல்ல, தண்ணீரும் கிடையாது. அவனும் அல்ல, உருவமற்றதும் அல்ல, உருவமுடையதும் அல்ல. இதுதான் பாடல் 9இன் பொருள் விளக்கம். பாடல் 10இன் பொருள் விளக்கம். வேலேந்திய குமரன் கொல்லி பண்ணையை போல இனிய சொல்லையும் வள்ளியம்மையின் கொவ்வை கனி போன்ற இதழ்களையும் உடையவன், அவளை மயக்கக்கூடிய மலை போன்ற தோள்களை உடையவன் தான் முருகன். அவன் ஆற்றலை சொல்ல முடியாது. எனவே மனமும் சொல்லும் இல்லாத அனுபூதியில் என்னை சொல்ல வைத்து விட்டான். அது நினைத்தாலே வியப்பாக இருக்கிறது. நீங்க முருக பக்தரா இருந்தீங்க அப்படின்னா கந்தர் அனுபூதி, வேல்மாறல், முருகன் அடியார்கள், ஆறுபடை வீடுகளான தனித்தனி பலன்கள், இந்த மாதிரி நிறைய முருகனை பற்றின தேடல்கள் நம்ம சேனல்ல இருக்கு. உங்களுக்கு நேரம் இருக்கிறப்போ அதையும் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த 10 பாடல்களோட பொருள் விளக்கம் இன்னொரு பதிவில் பார்க்கலாம். மற்றும் நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.